வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். நீங்கள் எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் அதாவது நவம்பர் 1 நடக்க போகிற சாட்டர்டே மெயின் ஈவெண்டோட மேட்ச் கார்டு அண்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் தான் தமிழில் பார்க்க வரோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுக்கிட்டிங்கன்னா WWE, AEW மற்றும் ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமான செயலை தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் எல்லாத்தையும் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னு காரணம்னா நம்ம சேனலில் கடைசி வீடியோ வந்து கிட்டத்தட்ட 9 நாள் ஆக போகுது. வேறு ஒன்றும் ஒரு பர்சனல் இஷ்யூனால தான் கிட்டத்தட்ட 9 நாளாக வீடியோ பண்ண முடியல. ஸோ இனிமேல் அதாவது அடுத்த வீடியோலேருந்து வீடியோஸ் ரெகுலராக வந்துட்டுருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுக்கோங்க. இப்போ நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மேட்ச் தான் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான், ரூசோ பென்டா வர்சஸ் டாமினிக். என்னை பொறுத்த வரைக்கும் டாமினிக் ரிட்டர்ன் பண்ண தான் அதிக சான்ஸ் இருக்குது. என்ன இருந்தாலும் நான் ஜட்ஜ்மெண்ட் டே இப்போ லாஸ்ட்டாக அதாவது போன வாரம் நடந்த ராவில் பார்த்தீங்கன்னா டிராகன் லீ ஏஜே ஸ்டைல்கிட்ட வந்து டாக் டீம் சாம்பியன்ஷிப் லூஸ் பண்ணாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்டோரி லைன் பில்ட் பண்ணிட்டு தான் போவாங்க. கொஞ்சம் லேட்டாக ஜட்ஜ்மெண்ட் டே பிரேக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபின் பாலரை அதாவது ஃபின் பாலர் டாமினிக் பீட்டில் பண்ணுறது நடக்கும். பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம பென்டா குரூசியோக்காகவும் இந்த நம்பர் 1 கண்டெண்டர்ஸ் மேட்ச் நடந்துச்சு. கிட்டத்தட்ட மேட்ச்சுக்கு பக்காவாக போயிட்டு இருந்துச்சு. டாமினிக் மிஸ்டர் ஜட்ஜ்மெண்ட்டை ஹெல்ப் பண்ண சொல்றதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணதுனால லாஸ்ட் அமெரிக்கானோஸ் வந்து இந்த மேட்ச்சை தடுத்துருவாங்க. அதாவது நம்ம லுட்விக் கேசர் எல்கிரேட் அமெரிக்கானோ அவங்க டீம் வந்து தடுத்துருவாங்க. ஸோ நல்லா போயிட்டு இருந்த மேட்ச் தடுத்ததுனால என்ன ஆச்சுன்னா, தடுத்தாலும் நம்ம திரும்பி நம்ம ரூஸே பென்டா மறுபடியும் அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் ஆடம் பியர்ஸ் வந்து இந்த மேட்ச் அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணுவார். என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ டாமினிக் மிஸ்டர் ரிட்டர்ன் பண்ணுவார். ஏன்னா அவர் சாம்பியன்ஷிப் புஷ் அதிகமாக கூட, ஏன்னா ட்ரிபிள் ஏ சாம்பியன் டபுள் சாம்பியனாக இருக்கிறனால ரொம்ப நாள் கழிச்சு தான் அவர் இது சாம்பியன்ஷிப் லூஸ் பண்ண வைப்பாங்க. ஸோ உங்கள் ப்ரெடிக்ஷன் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட ப்ரெடிக்ஷன் வந்து டாமினிக் தான் ரிட்டர்ன் பண்ணுவார் கன்ஃபார்மாக. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபனி வர்சஸ் ஜேட் கார்கிலுக்கான உமன் சாம்பியன்ஷிப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி அதாவது டிஃபனி வர்சஸ் ஜேட் கார்கில் ஸ்டோரி கிட்ட நம்ம சம்மர் ஸ்லாம்லேருந்து இழுத்துட்டு வராங்க. ஏன்னா சம்மர் ஸ்லாமில் நம்ம டிஃபனி ஸ்ட்ராட்டை க்ளீனாக பீட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜேட் கார்கிலோட இந்த ஸ்டோரி பில்ட் பண்ணி நயா ஜாக்சன் நடுவில் கொண்டு வந்து இந்த ஸ்டோரி பில்ட் பண்ணிட்டு தான் போனாங்க. ஸோ கடைசியாக இப்போ என்ன சொல் சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் நம்ம டிஃபனி ஸ்ட்ராட்டனை கிட்டத்தட்ட சாம்பியன்ஷிப் லூஸ் தான் பண்ண வைப்பாங்க. ஏன்னா நம்ம இப்போ ஸ்டெஃபனி வாக்கர் நடந்த மேட்ச்சில் லூஸ் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபனி ஸ்ட்ராட்டன் லாஸ் ஆகி ஹீல் கேரக்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்ஜுரியில் இருக்க நம்ம பியாங்கா பெலா இருக்கட்டும், லிவ் மார்கனாக இருக்கட்டும், சாம்பியன்ஷிப்பில் இருந்து போனவங்க. ஸோ அவங்க யாராச்சும் ரிட்டர்ன் கொடுத்துட்டு நம்ம டிஃபனி ஸ்ட்ராட்டனை அட்டாக் பண்ணி டிஃபனி ஸ்ட்ராட்டனோட சாம்பியன்ஷிப் லூஸ் பண்ண வைப்பாங்க. ஏன்னா சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஜேட் கார்கில் வந்து சாம்பியன் ஆகலை. ஸோ அவங்களுக்கு தான் அந்த புஷ் நடக்கும். அதுவும் இல்லாமல் அவங்க ஜேட் கார்கிலும் ஹீல் கேரக்டர் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் நம்ம டிஃபனி ஸ்ட்ராட்டனை போட்டு அட்டாக் பண்ணிட்டு ஸோ ஹீல் கேரக்டர் ஆக்கிட்டாங்க.
ஸோ அவங்களும் இந்த சாம்பியன் ஆகி அதாவது ஹீல் சாம்பியனாக இருக்க காமிச்சிட்டு நம்ம டிஃபனி ஸ்ட்ராட்டன் அந்த பொசிஷன் நிறுத்தி இவங்க பியாங்கா பிளேர், அலெக்சா பிளிஸ்ஸு, அப்படி அலெக்சா பிளிஸில் லிவ் மார்கன் அந்த மாதிரி உமன்ஸ் ரெஸ்லர், அதாவது புது ரெஸ்லரோட ஸ்டோரி கொண்டு போகிறது நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஜேட் கார்கில் நியூ உமன்ஸ் சாம்பியன் ஆவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ வர்சஸ் கோடிக்கான அன்டிஸ்பியூட் டைட்டில் மேட்ச் தான். கிட்டத்தட்ட இந்த ஸ்டோரி என்னென்னா அந்த நம்ம டிஃபனி ஜேட் கார்கில் சம்மர் ஸ்லாம் மாதிரி இது வந்து ரசல் பலூசாக்கு முன்னாடி ஆரம்பித்தது தான். ஏன்னா கோடி ரோட்ஸ் அந்த ஆனால் அவர் எப்படி சொல்கிறது, ரிட்டர்ன் ஆனதுலேருந்து ஒரு வருஷம், அதாவது ஒரு வருஷத்துக்கு கழிச்சு அடுத்த ஒரு வருஷம் சாம்பியனாகவே தான் இருந்துகிட்ருக்காரு. அதுவும் இல்லாமல் இப்போ ஹீல் கேரக்டராக கொடுத்துருக்காங்க. அது கன்ஃபார்மாக ஹீலான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அவருக்கு ஹீல் கேரக்டர் கொடுத்த அந்த ஒரு வீக் தான் ஹீல்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் போன இந்த கடைசியாக நடந்த வாரத்தில் ஜிம்மி யூஸோட நல்ல எப்படி சொல்கிறது ஃபேஸ் கேரக்டர் மாதிரி தான் பண்ணார். இந்த வீக் அதாவது நம்ம ஜிம்மி யூஸோட இன்வால்வ் பண்ணிருக்க சொல்ல மறந்துட்டேன். நம்ம ஜிம்மி யூஸர் இந்த மேட்ச் இல்லாமல் நம்ம சிஎம் பங்க் ஜே உசோ மேட்ச்சில் இன்வால்வ் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம ஸ்மாக் டவுனில் வந்தது காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜேக்கப் ஃபோட்டுக்கும் ட்ரூ மேக்கண்டாருக்கும் மேட்ச் நடக்கும் போது ஜேக்கப் ஃபோட்டோ அடிபட்டிருப்பார். ஸோ அந்த ட்ரூ மேக்கண்டார் தான் அடிச்சு நினச்சா நம்ம ஜிம்மி யூஸோ இந்த வாரம் அதாவது போன வாரம் ஸ்மாக் டவுனில் நம்ம ட்ரூ மேக்கண்டாரோட மேட்ச் போய் தோற்றுருப்பார். என்ன நம்ம யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து அடிச்சிருப்பார் ட்ரூ மேக்கண்டாரை. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம் அதாவது நாளைக்கு நடக்கிற ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி யூஸோ இந்த கடைசி அவர் ட்ரூ மேக்கண்டார் கோடி ரோட்ஸோட இன்வால்வ் நாளைக்கு வந்திருந்தாருன்னா அவர் சாட்டர்டே மின்னூரில் இந்த மேட்ச்சில் இன்வால்வ் ஆவார். அப்படி நாளைக்கு வரலன்னா மேட்ச்சில் இன்வால்வ் ஆக மாட்டார். ஸோ என்னோட ப்ரெடிக்ஷன் படி நாளைக்கு நடக்கிற மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் தான் ஜெயிப்பார். அவர் ஸ்டில் சாம்பியனாக தான் இருப்பார். ஸோ கோடி ரோட்ஸ் பிடிக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பங்க் வர்சஸ் ஜேஓஸுக்கான வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா யார் ஜெயிப்பான்னு வைக்கிறனால நான் ஓப்பனாக சொல்கிறேன், சொல்ல முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஜே ஊசோக்கு புஷ் கொடுக்கறது போல் எல்ஏ நைட்டு கொடுக்கணும். ஏன்னா ஃபேன்ஸ் எல்லாம் எல்ஏ நைட்டுக்கு தான் விரும்புகிறாங்க. ஜே ஊசோ அப்போ ஸ்டார்டிங்கில் இந்த ஹீட் ஸ்டோரின்னு அப்படியே வெறுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சிஎம் பங்கு சாம்பியனாகி 2 நிமிஷத்தில் சாம்பியன்ஷிப் லூஸ் பண்ணிட்டாரு. ஸோ அவரையும் சாம்பியன் ஆக்கலாம், நம்ம ஜேஎஸ்ஸையும் சாம்பியன் ஆக்கலாம். ஆனால் முக்கியமான காரணம் எதுக்கு நம்ம ஜிம்மி ஊசோ தான் உள்ளே இருக்கார். ஏன்னா கடந்த வாரம் இந்த வாரத்துக்கு போன வாரம் நடந்த, அதாவது 2 வாரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்க் இல்லைன்னா ஜே ஊசோ மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்க் வந்து இது நம்பர் 1 கண்டென்ட் ஆகிருப்பார். அவருக்கும் செத் ராலின்ஸ் நடக்க போகிற மேட்ச்சுக்கு அப்போ தான் விஷன் வந்து நம்ம செத் ராலின்ஸை பீட்ரேல் பண்ணி இது அப்படியே ஸ்டோரியில் மாறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டில் ராயலில் நம்ம ஜிம்மி ஊசோ ஜே ஊசோ நிறைய பேர் நம்ம ரா அதாவது ரா பிராண்டில் உள்ள ரெஸ்லரே இருப்பாங்க. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி ஊசோ நம்ம ஜே ஊசோ எத்தனை வாட்டி ஹெல்ப் பண்ணி எலிமினேட் ஆகாமல் 2 வாட்டி தடுத்துருப்பாரு. நம்ம ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா சுயநலத்துக்காக அண்ணனையும் யார் எப்படி சொல்கிறது எல்ஏ நைட்டும் சேர்ந்து எலிமினேட் பண்ணி கடைசியில் நம்ம டாமினிக் மிஸ்டர் எலிமினேட் பண்ணி இந்த நம்பர் 1 கண்டெண்டர்ஸ் பேட்டில்ஷிப் ராயெல்லாம் ஜெயிச்சிருப்பார். ஸோ அப்போ தான் மேட்ச் கன்ஃபார்ம் ஆனுச்சு. ஸோ என்ன இருந்தாலும் இந்த வாரம் லாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி ஊசோ நம்ம ஜே ஊசோ பார்த்து லாஸ்ட் வீக் பண்ணதே கேட்பார். அதுக்கு நம்ம ஜே ஊசோ என்னென்னமோ சொல்லி அவர் 2 பேரும் அப்பாலஜைஸ் வருவாங்க. என்ன இருந்தாலும் நம்ம ஜிம்மி ஊசோ பார்த்தீங்கன்னா தெரியும், என்ன இருந்தாலும் அதுக்கு ஒத்து போக மாட்டார். ஸோ நம்ம சாட்டர்டே மெயின் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி ஊசோ தான் க்ரூஷியல் ரோலை ப்ளே பண்ணுறாரு. நம்ம ஜே ஊசோ சாம்பியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி ஊசோ, அதாவது நம்ம சிஎம்க்கு அட்டாக் பண்ணி ஹெல்ப் பண்ணி ஜிம்மி ஊசோ கடைசி வரைக்கும் இருப்பார். அவர் குழந்த வேறு பிறக்க போகுது. ஸோ குழந்த பிறக்கிற டைமில் நம்ம ஜே ஊசோ பீட்ரேட் பண்ணி அவர் WWE world சாம்பியனுக்கும் சான்ஸ் இருக்குது. இதே நம்ம சிஎம் ஜெயிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா பழைய ப்ரோமோ, அதாவது நம்ம பைப்பர் பாம் ப்ரோமோ, நம்ம வின்ஸ் மெக்மேன் பேச்சை கேட்காம நான் தான் சொந்தமாக பேசுகிற அந்த ப்ரோமோ கொண்டு வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கும். ஸோ நம்ம என்ன இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வீடியோ அவ்வளோதான் நண்பா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. ஸோ அடுத்த பார்ப்போம். பாய்.